பாரி ஜென்கின்ஸ் இயக்கத்தில் டிஸ்னிஸ் தயாரிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் முஃபாசா தி லயன் கிங். இந்த படம் பல்வேறு மொழிகளில் வெளிவர உள்ள நிலையில் இந்த படத்திற்கு டப்பிங் செய்த பல பிரபலங்கள் நடிகர் அர்ஜுன் தாஸ், நாசர், சிங்கம் புலி, அசோக் செல்வன் மற்றும் ரோபோ சங்கர் ஆகியோர் தற்பொழுது நடந்துள்ள ப்ரீ ரிலீஸ் ஈவெண்டில் கலந்து கொண்டுள்ளனர்.
இது நம்ம நடிக்க வந்ததே பெரிய ஆக்சிடெண்ட் தான். எங்கள் தலைவர் முன்னாடி நிற்கிறதும் அது பெரிய பாக்கியம்தான். அது நம்ம முகரக்கட்டைக்கெல்லாம் போய் நடிக்க போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை தாண்டி ஃபஸ்ட்டு லயன் கிங்க்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் பேச கூப்பிடும்போது, பிரதாப்பா இருக்கட்டும் டிஸ்னிலேருந்து கூப்பிடும்போது அதை நான் வந்து பெருசாக நினைக்கல. அது அது எனக்கு தெரியல. இந்த லயன் கிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல. பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் என் பையங்க லயன் கிங்க்கு பேச வரீங்களான்னு கேட்டோன்னே, இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு. ஒரு வேலையும் கிடையாது, சும்மா சொல்கிறது தான், வேலை இருக்குன்னு. உடனே அவங்க அப்பா லயன் கிங்குப்பா முபாசாப்பா எப்பா அக்குனா மட்டாடாப்பான்னு கேகேன்னு கத்திட்டாங்க. இது என்னடா அதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போய் நான் டப் பண்ணேன். நம்மளுக்கு என்னென்னா, ஒரு படத்தில் நடிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு போலார் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. அந்த போலார் எக்ஸ்பிரஸில் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஹீரோஸ் எல்லாம் அங்கே இருக்க அனிமேஷன் அந்த இருக்க கேரக்டருக்கு பேசியிருப்பாங்க. ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம், நம்ம குரலை போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் இந்த டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா? இப்போ டிஸ்னியோட அவெஞ்சர்ஸ்லாம் இருக்குது, அதில் எத்தனையோ ஹீரோஸ் இருக்காங்க. ஆனால் அந்த ஹீரோஸ்க்கெல்லாம் நான் பேசினா அவன் அது எர்த்து வந்துக்கிட்டு இருக்கையில இப்படி கையை காட்டி நிப்பாட்டுறான். நம்மெல்லாம் பேசினா சிரிச்சிருவாங்க. அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது. ஆனால் நம்மளுக்கு எது பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீம் ஒன்று வந்துச்சு. ஸோ இந்த டீம் ஒனுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன். அது டூ தௌசண்ட் நைன்டீனில் அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ ஒரு பதினஞ்சு இருபது ஹிட்டு படத்தில் நடித்த மாதிரி அது பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு. அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர்ற கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருக்காங்க. ஏன்னா it's from Disney. அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு, நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல, பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு இருக்கு. ஒரு செக்கு வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு.
செக்கு கூட போடல,
இரியா நீ ஏயா நீ படுத்துகிற பாடு,
செக்கை கூட அப்படியே வச்சிருக்கியா இன்னும்? முட்டாள
செக்கை போட்டோ எடுத்து வச்சிருக்கையா?
செக்கையா? என்ன சார் கேஷ் பண்றேன்.
இரியா நீரியா பேச முடியாது, ரெண்டு நிமிஷம் தாயா நீ.
இந்த ஆளுக்கு முத முத அஜித் படம் ரெட்டு படத்தில் நான் தான் க்ளோஸ்அப் எடுத்து இவரை அறிமுகப்படுத்தினேன்.
அது இப்போ சொல்லலைன்னா அந்த ஆள் மண்டை வெடிச்சிடும்.
இவரை முத முத அறிமுகப்படுத்தினது நான் தான்.
கவுண்டர், அது இம்மீடியட் கவுண்டர்.
ம் தெரியுமா உங்களுக்கு? அப்படியே வந்தார், வாங்கன்னு மதுரை கலெக்டர் ஆக்கினேன்.
அதை விட்டுட்டு இப்போ இதை பற்றி
இப்போ இப்போ நீ தான் எழுத்தை, நீ தான் இப்போ எழுத்து.
Angeline take care.
So இந்த டிஸ்னிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் திருப்பி எனக்கு விவேக் பிரதாப்பெல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த இதில் சஸ்டெயின் ஆகிருக்க ஒரு நல்ல விஷயமே நல்லாயிருக்கு. அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்சு குரல், இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்பையும் அதே குரலில் இந்த டிஸ்னியில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முஃபாசாவில் எங்கள் தலைவர், என் தம்பி அர்ஜுன், அப்புறம் ரோபோ செல்வன், விடிவி இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசினது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றா இருக்கும். இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி, எங்கள் டீம் ஒன் பூமாவாக எடுத்தாலும் சரி, டிஸ்னியில் அப்போயும் நான் இருப்பேன். அப்படியே இல்லாட்டியும் யாராவது டப்பிங் பேச வந்தால் அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டிஸ்னிக்கும் விவேக்குக்கும் பிரதாப்புக்கும் எங்கள் சக நடிகர்களுக்கும் இந்த வாய்ஸோட டேலண்ட்டை பெருசாக பண்ணணும்னு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ண உங்களுக்கும் என்னோட நன்றி, நன்றி, நன்றி.
ஆக்சுவலி இப்போ தான் எனக்கு தெரியும் இந்த கேரக்டர்லாம் இதில் பேசியிருக்காங்கன்னு. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா என்னை டப்பிங் கூப்பிடும்போது கூட இந்த விவேக் வந்து ஒன்றுமே சொல்ல, இந்த ஒரு யங் முஃபா இது ரஃபிக்கு நீங்கள் தான் பேசணும் சார். சரி டிஸ்னி ஆச்சே, சரி போய் பேசலாம் அப்படின்ட்டு வந்து பேசினேன். உண்மையிலே அதை பேச பேச எனக்கு அது உள்ள இருக்க வார்த்தைங்களாம் பசங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கிங்கையே கலாய்க்கும் அந்த குரங்கு. ஒரு கொம்பு வச்சு கிங்குக்கு திடீர்னு டேஞ்சர்னதும் இறங்கி சண்டை செய்யும். இப்படிலாம் பார்த்ததும் நிஜ வாழ்க்கையிலேயே நம்மளுக்கு அதில் நிறைய அர்த்தங்கள் சேருது. அது இந்த குழந்தைங்களுக்கு செம்ம ரீச் ஆகுன்றது அப்போ தான் தெரியுது. அப்போ தான் அதே மாதிரி தான் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது இவ்வளோ கேரக்டர் இது உள்ளே பேசியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது கூட நான் அவ்வளோவா ரோபோ சங்கர், சிங்கம் புலி இவங்க தான் கலைச்சு பேசியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அண்ணன் இருக்கார், எல்லாமே சூப்பர் வாய்ஸ். இதில் இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது all over the world universe release இது. ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு strain, that means that Vivek ஒவ்வொரு வாய்ஸையும் பெக்குலியரான அது எடுத்து தனியாக அவங்கவுங்கள அப்ரோச் பண்ணி பேச வச்சது பெரிய விஷயம். Really hats off to Vivek. இது டிஸ்னியே தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டிஸ்னிக்கு இன்னும் ஒன்று ஆகும், இது தமிழில் தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் மெனக்கட்டுருக்காங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது. ஏன்னா ஆஃப்ரிக்கனில் பாட்டி இருப்பாங்க, ஹக்கியா புக்கா பக்கியா ஜுக்கா அந்த ஆள் கரெக்டாக பாடுறாங்க. பின்னாடி இருந்துட்டு சார் இன்ஜினியர் ரூம்லேருந்து, ஏங்க இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்றுன்னா, எந்த பாட்டு? ஏன்னா அதில் வரும், கேட்டிங்கன்னா தமாஷா இருக்கும், ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜ். அதை பாட வச்சிட்டார். என்ன இது என்ன ஆகிப்போச்சுன்னா, ட்ராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடினே இருக்கேன். பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜாராயிடுச்சு, இது என்ன லாங்குவேஜ் சார்னு. It's line king அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம். ஸோ பசங்களுக்கு அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படின்றது தெரிய வந்து. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகும். அதான் இந்த லாங்குவேஜஸில் நம்மளது தான் பின்னிடும். ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க பேசியிருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. ஸோ அதனால இந்த கதையை இப்படி தான் பேசுமே தவிர்த்து இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படுத்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடலையா, அவனா சிரிப்பான். வாங்குறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்டு இருப்பான் அந்த ஆள். செக்கு வருதுடா டேய் அங்கே போய் நில்லுன்ட்டு. அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. சி ஆஞ்சலி ஒன்று இல்லை இல்லை Anjali, thanks for thanks for every.
சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காது.